தங்க பிள்ளையாடி, அழகு பிள்ளையாடி, அறிவு களஞ்சியமாடி. அறிவு களஞ்சியத்துக்கு இப்படி நீவி விடணுமாமா குஜால் குட்டிக்கு. இப்படி செய்யணுமா, இப்படி செய்யணுமா, இந்த இங்கே பூசு இங்கே பூசுங்கிற மாதிரி கையை காட்டுது. ஏ சாமி குஜாலு குஜாலு, நீ குஜால் குட்டியா? சண்டைக்கு வந்தீங்கன்னா மிதிச்சு போடுவேன். சண்டைக்கு வருவியா? உனக்கு இது மசாஜ் தானே பண்ணி விட்றேன், அப்புறம் எதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வர? அப்புறம் எதுக்கு சண்டைக்கு வர, சண்டைக்கு வர, சண்டைக்கு வர? கை கொடு அக்கா, கை கொடுத்து பழகு. சண்டைக்கு வர, சண்டைக்கு சண்டை போடுறதுனா மட்டும் மொதல் அளவா என்கிட்ட. ஊருக்குள்ளே போய் அடி வாங்கிட்டு வா. ம், ஊருக்குள்ளே போய் அடி வாங்கிட்டு வா, ஊருக்குள்ளே அடி வாங்கிட்டு வா, என்கிட்ட சண்டைக்கு வா. கையை பார், கையை பார், நகத்தை பார், நகத்தை பார். ஏன்னா அக்காவை அடிக்கிறீல, அக்காவை அடிக்கிறியா, அக்காவை அடிக்கிறியா? வால் ஆடு அடிக்கிறியா, அடிக்கிறியாடா? அடிப்பியா? எதுக்கு அடிப்பேன்னு சொல்லு, எதுக்கு அடிப்ப? ஏன் அடிப்ப? உனக்கு சோறு போடுறான்ல அதனால் அடிப்பியா? கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்ல அதனால் அடிப்பியா? ம், என்னடா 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 கேட்குறேன் கேட்குறேன். கச்ச கச்சா, ஏ கச்ச கச்சா கச்ச கச்சா. புடி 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 பிடிக்க போறியா தம்பி? புட்றா புட்றா. ஐயோ போ, எனக்கு டயர்டாக இருக்குன்னு திரும்பிக்கிட்டியாடி, திரும்பிக்கிட்டியாடி. உருளைக்கட்டா உருளு உருண்டுக்கிட்டே ஆளு. எப்படி இருந்த பளபளப்பாண்டு ஏட்டா, இப்போ பாரு எப்படி இருக்கிறேன்னு நீயே பாரு, நீயே பாரு. கண்ணாடியில் போய் போய் மேக்கப் பண்ணுவீல, போய் பாரு மூஞ்ச. சரி பெத்து குட்டிடி நீ, அப்பு குட்டிடி, அப்பு குட்டிடி, அப்பு அப்பு அப்பு. என்னப்பு அப்பு குட்டியடி. சரி தூங்கு, சரி தூங்கு.